இப்போ ஜீவா ரவி அவர்கள் அப்படின்னு ஆரம்பிக்கும் போது ஜீவா திரைப்படத்தை பற்றி எடுக்காமல் இருக்க முடியாது. அந்த படம் நீங்கள் நடிச்சிட்டு இருக்கும்போது எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா அது நம்மளோட அடையாளமாகவே மாறும் அப்படின்னு சொல்லிட்டு?
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக ஜீவா படம் வந்து ஒரு கிரிக்கெட் பேஸ்ட் ஸ்டோரி.
ஓகே. ஆமாம்.
இப்போ பேசிக்கலி நானும் ஒரு கிரிக்கெட்டர்.
ஆ.
ஸோ அது ரொம்ப close to the heart connect பண்ணுற மாதிரி இருந்தது.
okay
ஸோ அந்த படம் முடிஞ்சு ரிலீஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் ஜீவா ரவின்னு வந்தது.
ஓகே. பட் அந்த ஷூட் பண்ணும்போது நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை அது நம்மளுக்கு அடையாளமாகவே அந்த படம் நம்ம பேரோட இணைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, அது யோசிக்கவே இல்லை.
ஓகேங்க சார். பட் நல்ல திரைப்படம், நல்ல கேரக்டர், கண்டிப்பாக
நல்ல கேரக்டர், நல்ல படம். அண்ட் மோரோவர் வந்து எல்லாரையும் டச் பண்ண ஒரு கிளைமேக்ஸ் அந்த மூவி மேக்ஸிமம்.
மூவி. ஓகேங்க சார். அப்போ வந்து அதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபஸ்ட் அந்த ஜீவா ரவி அப்படிங்கிறது வந்து எப்படி மற்றவங்களால அடையாளப்படுத்துனனால அது நேமாக ஃபிக்ஸ் பண்ணீங்களா சார்?
இல்லை, அது ஃபஸ்ட்டு இனிஷியலாக வந்து ரவீந்திரன் ரவி.
இல்லை. Okay
இப்போ இந்த வெரைட்டி புக்கில் வந்து வேல் ரவீந்திரன் இருக்கும்.
ஓகே
சரி, இதை வந்து படம் நம்ம யூஸ் பண்ணால் தான் அது நிறைய பேருக்கு தெரிய வரும்னு சொல்லும்போது நானே வாட்ஸ்அப்பில் என்னோட சர்க்கிளுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் இனி இந்த பேரை வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு ஜீவா ரவி எந்த போஸ்ட் போட்டாலும் ஃபேஸ்புக் இன்ஸ்டான்னு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எல்லாருக்குமே அந்த ஒரிஜினல் நேம் போயிட்டு இப்போது ஜீவான்ற பேர் அப்படியே ஒட்டிக்கிச்சு.
ஓகே. Jeeva Ravi ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
சரி,
ஓகேங்க சார். அடுத்து 3 திரைப்படம், அதோட அனுபவம்.
3.
ஐஸ்வர்யா தனுஷ் அவர்கள் இருப்பாங்க, தனுஷ் சார்.
ஆமாம், 3 வந்து ஒரு அன்எக்ஸ்பெக்டட். ஏன்னா சிவான்னு சொல்லி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருந்தார்.
ஓகே.
அவர்கிட்ட என்றைக்கோ கொடுத்த ஃபோட்டோ அது. அது கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் பேக் கொடுத்த ஃபோட்டோ.
ம்.
நானும் சீரியல்ஸ் பண்ணிகிட்டு இருக்க டைமு தனுஷ் சார் ஆக்சிடெண்ட்டாக அந்த ஃபோட்டோ பார்த்துட்டு வர சொன்னாங்க.
ஓகே. ம்
ஷூட்டிங்கில் தான் போனேன். போய் பார்த்தோன்னே கொஞ்சம் உட்காந்து கதைலாம் சொன்னார்.
ம்.
அப்போ இன்ட்ரெஸ்டிங் கதை சொல்லும் போது எனக்கு ஒரு நம்பிக்கை, சரி இந்த டெஃபினட்டாக இது நம்மளை சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு. அப்புறம் ஐஸ்வர்யா அவங்க இருந்தாங்க, வேல்ராஜ் சார் இருந்தார்.
ஓகே. ஆ.
ஸோ ஃபைனலாக அவருக்கு பார்த்தோன்னே ஒரு ஃப்ரெஷ் ஃபேஸ் வேணும், சினிமாவில் புது ஒரு அப்பாவாக வேணும், ஒரு மிடில் கிளாஸ் ஃபாதர் போட் நம்ம பார்த்த மூஞ்சேன்னா கண்டுபிடிச்சிடுவாங்க அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு.
ம்.
ஸோ அது இது நீங்களே பண்ணுங்கள் அப்படின்னா அது ஃபஸ்ட்டு என்னோடய சினிமாவில் ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் வந்து அந்த படம், அந்த மூமெண்ட் பெரிய மூமெண்ட் அது.
3 கண்டிப்பாக. இப்போ 3 ஸ்ருதிஹாசன் அவங்களாம் இருப்பாங்க. எமோஷ்னல் சீன், அந்த அப்பா, நிறைய நல்ல விஷயங்கள் அதில் இருந்திருக்கும்.
நிறையா நிறையா ரோகிணி மேடம் ஒய்ஃப் பண்ணாங்க.
ரோகிணி மேடம் இருப்பாங்க, பானுப்ரியா இருப்பாங்க.
இந்த பக்கம் பார்த்தா பிரபு சார், பானுப்ரியா மேம், சிவகார்த்திகேயனோட ரெண்டாவது ஃபஸ்ட்டு படம் கூட சொல்ல, ஏன்னா அப்போ மெரினா ஷூட்டிங் நடந்துட்டு இருந்தது.
ம்.
ஸோ நிறைய ஆர்டிஸ்ட் இன்றைக்கி ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு இடத்துல பெருசாக இருக்காங்க.
கண்டிப்பாக.